முதல் ஆலயம் உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பூரி ஜகந்நாதர் ஆலயம். ஜகந்நாதர், பாலபத்ரர், சுபத்திரை ஆகிய மூன்று தெய்வங்களும் இங்கு அருள் பாலிக்கிறார்கள். இந்த ஆலயம் மரத்தால் செய்யப்பட்ட திருவுருவங்களுக்கு பெயர் பெற்றதாகும். ஒவ்வோர் ஆண்டும் இங்கே ரத யாத்திரை என்னும் பெரிய விழா நடைபெறுகிறது. அப்பொழுது ஆயிரக்கணக்கான மக்கள் ரதத்தை கயிற்றால் இழுத்துச் செல்வதை பார்ப்பது மிகவும் அற்புத காட்சியாகும். இங்கு அளிக்கப்படும் மகா பிரசாதம் ஜகந்நாதரின் நேரடி அருளாகவே பக்தர்களால் நம்பப்படுகிறது. இரண்டாவது புவனேஸ்வர் லிங்கராஜா ஆலயம். இது மிகத் தொன்மையான ஒரு சிவன் ஆலயமாகும். இங்கே அருள் புரிபவர் ஹரிஹரர், அதாவது விஷ்ணுவும் சிவபெருமானும் இணைந்து காட்சி தரும் தெய்வீக வடிவம். புவனேஸ்வர் நகரில் ஏராளமான ஆலயங்கள் இருக்க காரணம் இந்த லிங்கராஜா ஆலயம்தான். எனவே மக்கள் இதை நகரத்தின் இதயமாக போற்றுகிறார்கள். இந்த முதன்மை ஆலயத்தைச் சுற்றி 150க்கும் மேற்பட்ட சிறிய கோயில்கள் காணப்படுகின்றன. மூன்றாவது ஆலயம் கோனார்க் சூரியர் கோயில். இது ஒரு சாதாரண கோவில் அல்ல, மிக பிரம்மாண்டமான கல் ரதம் போல கட்டப்பட்ட ஒரு கலை அதிசயம். இந்த ஆலயம் யுனெஸ்கோ உலக பாரம்பரியச் சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இங்குள்ள 24 கல் சக்கரங்கள் காலச்சக்கரத்தையே குறிக்கின்றனவாம். ஒவ்வொரு சக்கரத்திலும் மிக நுணுக்கமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. கல்லிலே கலைவண்ணம் கண்டான் என்ற வரிகளுக்குச் சான்றாக இந்த ஆலயம் முழுவதும் சிற்பங்களால் நிறைந்திருக்கிறது.
முழு வீடியோவிற்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும். மேலும் ஆன்மீக வீடியோக்களுக்கு Kungumam Tv சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.